Hello friends, welcome to G S Academy. இன்றைக்கி நம்ம AMBER work from home opportunity பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு நல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா கேட்டலாக் மேனேஜ்மெண்ட் அப்ரண்டிஸ்ஷிப் கேட்டிருக்காங்க. ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஷிஃப்ட் கொடுத்துருக்காங்க. காலைல பதினோரு மணிலேருந்து நைட் எட்டு மணி வரைக்கும் ஒரு ஷிஃப்ட்டு. இன்னொரு ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா நாலரைலேருந்து நைட்டு ஒன்றரை மணி வரைக்கும் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டு ஷிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் எது வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். லாங்குவேஜ் ரெக்குயர்மெண்ட் பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷ் நாலேஜ் கண்டிப்பாக இருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி யூஜி பிஜி முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு பார்த்தீங்கன்னா இது ஆக்சுவலாக டேட்டா என்ட்ரி ஜாப்பு. நம்ம ஆன்லைனில் சர்ச் பண்ணி இவங்களுடைய கேட்டலாகை நம்ம அப்ளை அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் எம்எஸ் ஆஃபீஸ், வேர்டு, எக்ஸல் கண்டிப்பாக ஒர்க் பண்ண தெரிஞ்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். சேலரி பார்த்தீங்கன்னா per month eighteen thousand fix பண்ணியிருக்காங்க. ஆஃபீஸ் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக இந்தியா த்ரூ அவுட் கேட்டிருக்கிறாங்க. ஸோ இது ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஸோ ப்ளஸ் அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா எம்எஸ் எக்ஸலும் கூகுள் ஸ்ப்ரெட்ஷீட். ஸோ அதான் எக்ஸல் தான் நீங்கள் கண்டிப்பாக ஒர்க் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா நம்ம டேட்டா வந்து வேறு ஒரு வெப்சைட்லேருந்து காப்பி பண்ணி இவங்களுடைய கேட்டலாகில் அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதான் ஒர்க்குடைய nature. So must have personal laptop, good WiFi connection இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் கண்டிப்பாக இருக்கணும். ரிட்டனோ ஓரல் கம்யூனிகேஷன் ரெண்டுமே இருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஜாப் பார்த்தீங்கன்னா உமன்ஸ் ப்ரிஃபரபுளாக யாருக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா women wanting to start their career can also apply. So preferably உமன்ஸும் இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி நிறையவே இருக்குது. இந்த ஜாப் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் டென்யூர்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா ரெனியூவல் பண்ணுவாங்க. ஸோ அப்ளை பண்ணுற லிங்க் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்கிறேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கண்டிப்பாக இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டிஸை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.